He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையே நடந்த கடைசி டெஸ்ட் சிட்னி டெஸ்ட்டில் ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் இந்தியா தோல்வியை தழுவி சீரீஸையும் இழந்துட்டாங்க. ஆஸ்திரேலியா மூணுக்கு ஒன்று அப்படிங்கிற கணக்கில் சீரீஸை கைப்பற்றிட்டாங்க. கடந்த பத்து வருஷமாக இந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபி வந்து இந்தியாட்ட தான் இருந்துச்சு. இதில் ரெண்டு முறை ஆஸ்திரேலியாவில் நடந்து ரெண்டு தடவையுமே ஆஸ்திரே இந்தியா தான் அந்த சீரீஸை எடுத்திருப்பாங்க. அதனால் வந்து இந்த பத்து வருஷமாக இந்தியாட்ட இருந்த கப்பை எப்படியாவது நம்ம தட்டி பறிக்கணும், இந்த முறையும் தோத்தா அது பெரிய அசிங்கம் அப்படின்னு ஒரு முடிவோடு இருந்தாங்க ஆஸ்திரேலியாக்காரங்க. யார்? ஆஸ்திரேலியா பிளேயர்கள், ஆஸ்திரேலியா மீடியாக்கள், ஆஸ்திரேலியா ரசிகர்கள், வித் அம்பையர்கள் எல்லாருமே இந்த முறை எக்காரணம் கொண்டும் இந்த டிராஃபியை இந்தியாட்ட விட்டுறக்கூடாது, அதுக்காக எந்த எட்ஜு வரைக்கும் போகலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருந்தாங்க. எந்த எட்ஜு வரைக்கும் அப்படின்னா ஸ்லெட்ஜிங் பண்ணுறது, அம்பையரை வச்சு ஏதாவது கோல்மால் பண்ணுறது, ரசிகர்களை வச்சு வெறுப்பேற்றுறது, மீடியாக்களை வச்சு மன உளைச்சலுக்கு ஆறா ஆளாகிற மாதிரி வந்து பிக்சர்களை மீம்ஸ் பண்ணி போடுறது, இந்தியன் பிளேயர் பிக்சரை மீம்ஸ் பண்ணி போடுறது அப்படிங்கிற மாதிரியான எந்த எல்லைக்கும் போகலாம் அப்படிங்கிற ஒரு முடிவோடு இருந்தாங்க. அதை வந்து சிறப்பாகவும் செஞ்சாங்கன்னே சொல்லலாம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பேச வந்தது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி அவங்க செஞ்சதுக்கு ரிவெஞ்சும்பாங்கல்ல, ஒரு செயல் செஞ்சால் அதுக்கு பதிலடி, பதிலடி ரிவெஞ்ச், ரிவெஞ்ச்னா இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சம்பவத்தை விராட் கோலி சிட்னி மைதானத்தில் தரமாக செஞ்சுருக்காப்புல. அதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் மெயினாக பார்க்க போகிறோம். இப்போ ஆஸ்திரேலியாக்காரங்க என்ன நினச்சாங்களோ அதை பெர்ஃபெக்டாக செஞ்சாங்க. ஜெய்ஸ்வாலுக்கெலாம் ஒரு மேட்ச்சில் வந்து அவுட்டே கிடையாது. நல்லா வந்து மெயின் அம்பையர் அவுட் கொடுக்க மாட்டான். உடனே வந்து மூணாவது அம்பையருக்கு வந்து போகும். அவங்க ரிவ்யூ கேட்பாங்க. மூணாவது அம்பையர் பார்ப்பான், பேட்டில் பாலே படாத படாது, ஸ்னிக்கோ மீட்டரில் எந்த அதிர்வுமே காட்டாது. அப்போ என்ன செய்யணும், தேர்ட் அம்பையர் வந்து not out தான் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா களத்தில் உள்ள அம்பையரோட முடிவுக்கு போகணும். களத்தில் உள்ள அம்பையர் முடிவுக்கு போனாலுமே not out தான். களத்தில் உள்ள அம்பையர் அவுட்டு கொடுக்கல, ஸ்னிக்கோ மீட்டரில் பால் படலை, அப்போ not out கொடுக்கறத அவுட்டுன்னு கொடுத்தான். யார்? இந்தியாவுக்கு பாதகமாச்சு அது. எண்பத்தி ரெண்டு ரன்களை அடிச்சுட்டு ஜெய்ஸ்வால் அவுட் ஆனதுனால தான் அந்த போட்டியில் தோல்வியவே தழுவ வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாச்சு. போட்டியோட மொமெண்டமே மாறி போச்சு. இதெல்லாம் அப்பட்டமாக இவங்க நடுவர்களை வச்சு செஞ்ச அந்த தவறு வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சது. இந்த மாதிரி பண்ணாங்க. அதோட வந்து என்னாச்சுன்னா, நாலாவது டெஸ்ட்டில் கோலி வந்து கோன்ஸ்டாஸ் கூட ஒரு வம்புழுத்துருவான் மனுஷன். கோலியோட எக்ஸ்பீரியன்ஸுக்கும் அனுபவத்துக்கும் அதை செய்ய வேண்டியங்கிற அவசியம் இல்லை. பத்தொம்போது வயசான கோன்ஸ்டாஸ் கூட அப்படி நேராக போயிட்டு இருக்கும்போது தோளில் ஒரு இடி இடிச்சுட்டு போவான் மனுஷன் கோலி. அது வந்து தவறு தான். ஆனால் cricket களத்தில் வயசு பார்க்க முடியாது, எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்க முடியாது. அந்தந்த நேரம் மனநிலையை பொறுத்தது தான் அந்த மாதிரியான சம்பவங்கள்லாம்.
அதில் இருந்து இவங்களுக்கு ஒரு சாக்கு கிடச்சிருச்சு. விராட் கோலி வந்து பத்தொம்போது வயசான ஒரு சின்ன பையன்கிட்ட போய் மோதிட்டான் அப்படிங்கிறத வச்சு விராட் கோலியை வச்சு செஞ்சாங்க. பேட்டிங் இறங்கும் போதெல்லாம் ஆஸ்திரேலிய ரசிகர்கள் வந்து கத்துவான். அதே மாதிரி மீடியாக்கள்லாம் வந்து கோலியை வந்து கேலி சித்திர மாதிரி வர்ணித்து வாயில் வந்து ஃபீடிங் பாட்டில் போட்டு க்ளோன் கோலி அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து ரொம்ப கேவலமாக சித்தரிச்சாங்க. ஒரு கட்டத்தில் என்னாச்சு அப்படின்னா, கோலி இது ஒரு தடவை பேட்டிங் அவுட் ஆகி வெளியில் போகும்போது, அதாவது இந்த ட்ரெஸ்ஸிங் ரூம் போகும்போது அந்த வழி இருக்கும் பார்த்தீங்களா, அதுலேயும் போகும்போது ரசிகர்கள் என்னமோ திட்டுற மாதிரி ஏதோ சொல்லிவிட்டான். கோலி போயிட்டு திரும்பி பேட்டை கொண்டு வந்து இப்படி முறைச்சு பார்ப்பான் கோலி. ஆனால் வந்து எல்லாம் ஒளிஞ்சுப்பாங்க. அப்படி அந்த அளவுக்கு வெறுப்பத்தினாங்க. ஏதோ ஒரு திட்டுறதுனால தான் திரும்பி வந்தாப்புல. அந்த அளவுக்கு வெறுப்பத்தினாங்க. என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாமே செஞ்சாங்க. இதுக்கு எல்லாம் தலைவன் சேர்த்து வச்சு ஒரே ஒரு சம்பவம் தான். இது ஒட்டு மொத்தத்தையும் அப்படியே அடிச்சு தூக்குற மாதிரி ஆகிப்போச்சு. என்ன சம்பவம் அப்படின்னா, அஞ்சாவது டெஸ்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு இன்னிங்ஸில் இந்தியா நூற்றி எண்பத்தஞ்சு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிடுவாங்க. இதை தொடர்ந்து ஆஸ்திரேலியா நூற்றி எண்பத்தோரு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆல் அவுட் ஆயிடுவாங்க. நாலு ரன்கள் பின்னிலே ஆஸ்திரேலியா. இதை தொடர்ந்து செகண்ட் இன்னிங்ஸ் வந்து தொடங்கும். இந்தியா வந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிடுவாங்க. நாலு ரன் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் இன்னிங்ஸில் லீடிங். அப்போ நூற்றி ஐம்பத்தேழு ப்ளஸ் நாலு நூற்றி அறுபத்தொன்று, நூற்றி அறுபத்தி ரெண்டு அடித்தா வெற்றி பெறலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கில் ஆஸ்திரேலியா இறங்குவாங்க. இந்த ஃபஸ்ட்டு இன்னிங்ஸ்லேயே என்ன சொன்னாங்க, இந்தியாக்காரங்க இந்த பந்தை ஏதோ பண்ணுறாங்க, அதுலேயும் பும்ரா வந்து கீழே குனிஞ்சு ஷூவில் ஏதோ பண்ணாப்புல, அப்போ பந்தை இவங்க ஏதோ பண்ணித்தான் விக்கெட் எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை சொன்னாங்க. அதில் உண்மை கிடையாது. ஆனால் பிளேயர்களை மன உளைச்சலுக்கு உள்ளாக்கணும் அப்படிங்கிற மாதிரியான இந்த குற்றச்சாட்டை சொன்னாங்க. இது ஒரு கரெக்ட். செகண்ட் இன்னிங்ஸ் இறங்குறான். ஐம்பது ரன்னுக்கு விக்கெட்டே இல்லை ஆஸ்திரேலியாவுக்கு. சரியா? அடுத்து ஐம்பது டு ஐம்பத்தி ஏழு, ஏழு ரன்னுக்குள்ள பிரசித் கிருஷ்ணா அட்டகாசமாக போட்டு மூணு விக்கெட் தொடர்ச்சியாக எடுப்பான் மனுஷன். அந்த மூணு விக்கெட் எடுத்த உடனே அப்படியே ரசிகர்களுடைய சலசலப்பு அப்படியே நல்லா கத்திக்கிட்டு இருந்தாங்க, அப்படியே டவுன் ஆவாங்க. அந்த நேரத்தை யூஸ் பண்ணி தலைவன் கோலி செய்வான் பாருங்க ஒரு செய்கை. என்ன செய்வான், பேண்ட்டு பாக்கெட்ல இருந்து அந்த ரெண்டு வடிவ ஒரு படத்தில் காட்டுவான்ல, ட்ரௌசரில் உள்ள அந்த ரெண்டு பாக்கெட்டை வெளியே எடுத்து விட்டு என்கிட்ட ஒன்றும் கிடையாது அப்படின்னு காட்டுவான்ல, அதே மாதிரி பேண்ட்டில் உள்ள அந்த ரெண்டு பாக்கெட்டை வெளியே எடுத்துட்டு என்கிட்ட எல்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லி அது எதுக்கு சொன்னா அப்படிங்கிறது நமக்கு லேட்டாக தான் புரிஞ்சுச்சு. அப்புறம் என்ன எடுத்து வெளியே காமிச்சிட்டு அப்புறம் என்ன ஒரு செய்கை செய்வாப்புல, இந்த நம்ம ஊரில் கஞ்சா கசக்கிறதெல்லாம் இப்படி கசக்குவாங்க, அது மாதிரி ரசிகர்களை பார்த்து இப்படி இப்படி தேய்ச்சி எப்படிம்பாப்புல. அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, எங்கிட்ட வந்து எதுவும் கிடையாது, நாங்கள் நியாய நியாயமான முறையில் நேர்மையான முறையில் விளாட்றோம், சாண்ட் பேப்பர் மாதிரி பந்தை சேதப்படுத்துகிற அந்த சாண்ட் பேப்பர்லாம் எங்கிட்ட கிடையாது, அது எங்கள் பழக்கமும் இல்லை இந்த வேலையெல்லாம் நீங்கள் செய்வீங்க, அது சூப்பராக காட்டுவான் மனுஷன். இதெல்லாம் நீங்கள் செய்கிறது, நாங்கள் செய்கிறது கிடையாதுன்னு காட்டுவான். இந்த சாண்ட் பேப்பரை வச்சு பந்தை சேதப்படுத்துறதுலாம் அது உங்களோட தொழில் அது, ஆனால் எங்களுக்கு கிடையாதுன்னு. எதை வச்சு இதை சொல்கிறோம் அப்படின்னா, நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்மித்தும் வார்னரும் இந்த சாண்ட் பேப்பர் வச்சு பந்தை சேதப்படுத்தின குற்றத்துக்காக ஆதாரப்பூர்வமாக சிக்கி ஒரு ரெண்டு வருஷம் தடையில் இருந்தாங்க. யார்? ஸ்மித்தும் வார்னரும். அதை மனுஷன் சொல்லி காட்டுவான் பாருங்க அந்த டைமிங்கில். ஏண்டா வந்து சாண்ட் பேப்பர் வச்சு பந்தை சேதப்படுத்துறதுலாம் உங்களுடைய தொழில், உங்கள் வேலை, அது எங்கள் இது கிடையாது. நாங்கள் எப்பயுமே தோத்தாலும் பரவாயில்ல, நாணயமாக நியாயமாக நாங்கள் இருப்போம், எங்கிட்ட எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி அடிப்பான் பாருங்க ரிவிட்டு காமுக்க. ரிவெஞ்சுனா இதுதான் ரிவெஞ்ச். கரெக்டாக அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி வச்சு செஞ்சு விடுவான் மனுஷன். எல்லாம் ஆஸ்திரேலியாக்காரங்களும் அப்படியே ஆஃப் ஆயிடுவாங்க. கேமராமேன்லாம் அப்படியே கோலியை ரொம்ப அப்படியே க்ளோஸில் காட்டுவான். அந்த செய்கை காட்டும் போது முதல்ல நமக்கு புரியாது, அப்புறம் தான் நமக்கு அது வந்து கோலி வச்சு செஞ்ச அந்த சம்பவம் நமக்கே புரியும். அது வந்து சரியான ஒரு நெத்தியடி பதிலடியாக அமைஞ்சது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோலையும் மெயினாக பேச வந்தோம். பார்டர் கவாஸ்கர் டிராஃபி இழந்துட்டாங்க. வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலும் போக முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இந்தியாவுக்கு உருவாயிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இதை பற்றியான உங்கள் அபிப்பிராயங்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நன்றி.